விவசாயியோட நிலத்துல டென்ட் ஒண்ணு இருக்குதுங்க. அந்த டென்ட்ல ஏதோ ஒண்ண கண்டுபிடிக்கிறாங்க. உடனே போலீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்றாங்க. அந்த இடத்துல போலீஸ் வந்து நிக்கிறாங்க. உள்ள போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு புரியல. அன்னைக்கு நைட் நடந்தது என்னன்னா, சரியா சொல்லணும்னா ஈவினிங் ஏப்ரல் 15, 2023 இந்தியாவுல உள்ள வின்சியா அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல சேக்கின் அப்படின்றவர் இருக்காருங்க. அவரோட வீட்டு வாசல் முன்னாடி அன்சாவும் அவரோட ஒய்ஃபும் நின்னுகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கும் 11 வயசுல ஒரு மகனும் 13 வயசுல ஒரு மகளும் இருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களும் அன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னா மாமா வீடான ஷேக்கின் வீட்டுல இன்னைக்கு ஸ்டே பண்ண போறாங்க. அன்சாவோட ஒய்ஃபான மக்வானா, என்னோட பசங்களை நல்லா பாத்துக்கோ, நாளைக்கு வந்து அவங்கள பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து ரெண்டு பேருமே கிளம்புறாங்க அவங்க சொந்த வீட்டுக்கு. அவங்களோட சொந்த வீடு 2 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல தாங்க இருக்கு. சொல்ல போனா இவங்க ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். இவங்களோட தொழில் பாத்தீங்கன்னா விவசாயமா தான் இருக்கு. அங்க வாழ்ற மக்கள் எல்லாமே கஷ்டப்பட்டு தான் உழைச்சுக்கிட்டும் இருக்காங்க. அன்சாவும் அவரோட ஒய்ஃபும் ஸ்ட்ரூட் அப்படின்ற நகர்ப்புற சாலையில சுத்தி திரியிறாங்க. பொதுவா கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அன்னைய நாள் எதை பத்தியுமே இவங்க யோசிக்கல. மாலை நேரம் முடிஞ்சு இரவு நேரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ரோட்ல படுத்திருந்த பசுக்கெல்லாம் எந்திரிச்சு இரவு உணவுக்காக அதுங்க அவங்களோட தொழுவத்துக்கு போறதுக்காக ரெடியா இருக்குங்க. அப்போ அந்த ஸ்ட்ரீட்ல கை கோர்த்தபடி போன அன்சாவும் மக்வானாவும் அந்த மாட்டு மேல உள்ள அழுக்கு மேல பற்றக்கூடாதுன்னு சடனா விலகுறாங்க. ஏன்னா அன்னைக்கு அவங்க புது ட்ரெஸ் போட்டிருந்தனால. பெரும்பாலும் விவசாயம் செய்யற இவங்க சேறு படிஞ்ச அழுக்கு ட்ரெஸ்ஸை தான் இவங்க உடுத்திருப்பாங்க. ஆனா அன்னைக்கு நைட்டு ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கு. அன்சா ரெட் கலர் ஷர்ட்டும் மக்வானா அவங்க ஒய்ஃபு ஒயிட் கலர் ஷேரியும் கட்டி இருந்திருக்காங்க. மாடுங்க அந்த ஸ்ட்ரீட்ல இருந்து கிளம்பிடுதுங்க. உடனே அந்த ஸ்ட்ரீட்டும் கிளியர் ஆயிடுது. மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. 10 ஸ்டெப் எடுத்து வச்சிட்ட பிறகு மக்வானாவை பார்த்து ஹீமுவும், ஹீமுவை பார்த்து மக்வானாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. சொல்ல போனா அன்றைய நாள்ல இவங்க ரொம்ப சோர்வாகவும் இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சற்று தொலைவுல இருந்த அவங்களோட ஓட்டு வீட்டை பாக்குறாங்க. வீட்டுக்கிட்ட வந்ததும் வீட்டோட முன்வாசல் வழியா போகாம பின்புறமா போறாங்க. பின்னாடி இருக்க நிலத்துல இவங்க வேர்க்கடலையும் பருத்தியும் விளைவிச்சிருக்காங்க. இவங்களோட நிலத்துக்கும் பக்கத்து வீட்டு நிலத்துக்கும் நடுவுல ஒரு காம்பவுண்ட் செவுரு ஒண்ணு இருக்குதுங்க. அந்த காம்பவுண்ட் செவரை மையமா வச்சு அன்சா ஒரு கூடாரத்தையும் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அந்த கூடாரத்துக்குள்ள இந்து கடவுளான சிவனை தான் வழிபட்டுட்டு வந்திருக்காங்க.
இந்த ஃபேமிலிக்கு இந்த டென்ட் சிவன் கோவிலாவும் இருந்திருக்கு. 2 நாளாவே அன்சாவும் மக்வானாவும் கடினமான வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு அதை யூஸ் பண்ண முடியும்னு உறுதியா இருக்காங்க. கூடாரத்தை விட்டு வெளியில வந்து சூரியன் மறையிற அழக ரசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் அந்த கூடாரத்துக்குள்ள மறுபடியும் போறாங்க. அடுத்த நாள் மதியம் மாமா வீட்டுல தூங்கிட்டு இருந்த அன்சாவோட பசங்க வீடு திரும்புறாங்க. வீட்டை திறந்ததும் அவங்களோட பேரண்ட்ஸை கூப்பிடுறாங்க. ஆனா அங்க இல்ல. வீடு ஃபுல்லா தேடுறாங்க, அங்கேயும் அவங்க இல்ல. உடனே வீட்டோட பின்புறத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அங்கேயும் இல்ல. அந்த பையன் அவங்க அக்கா கிட்ட ஒருவேளை கோவிலுக்குள்ள இருக்கலாமோ அப்படின்னு நினைச்சு அங்க போறாங்க. சுவர்ல முட்டு கொடுக்கப்பட்ட அந்த கூடாரத்துக்கிட்ட போறாங்க. ஏதோ ஒரு தவறு ஒண்ணு நடந்திருக்குன்னு கவனிக்கிறாங்க. அந்த 2 பேருமே விளையாடிட்டு இருக்கும் போது இவங்களோட அப்பா அம்மா பிரார்த்தனை செய்யற சத்தம் வெளியில கேட்கும். ஆனா அன்னைக்கு கேட்கல. உடனே அந்த டென்ட் என்ட்ரன்ஸ ஓபன் பண்ணிட்டு உள்ளக்க போறாங்க. அவங்கள பாக்குறாங்க, காணோம். என்னமோ நடந்திருக்குன்னு மட்டும் தெரியுது. ஆனா ஒரே குழப்பமாவும் இருந்திருக்கு. எப்போதுமே சுத்தமா இருக்கிற அந்த கோவில் ஒரே அழுக்கு படைஞ்ச மாதிரியும் இருந்திருக்கு. அந்த இடத்துல துரு பிடிச்ச கலர்ல தண்ணி போல ஒரு திரவம் இருந்திருக்கு. அது எல்லா இடத்துலயுமே பட்டிருந்திருக்கு. அதுக்கு நடுவுல ஒரு நெருப்பு குழியும் இருக்கு. நெருப்பு குழிக்குள்ள 2 இறைச்சி துண்டுகளும் இருக்குதுங்க. இத இவங்க பெருசாவே எடுத்துக்கல, அசால்ட்டா விட்டுறாங்க. தன்னோட அப்பா அம்மா ஃபுட்டை வேஸ்ட் பண்ண மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். கோவிலுக்குள்ள இறைச்சி துண்டுகளை சாப்பிடவே மாட்டாங்கன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காவே தெரியும். அப்படி இருக்கும்போது இங்க ஏதோ நடந்திருக்குன்னு ஒரே குழப்பமாவே இருக்குங்க இவங்களுக்கு. ஆனா தன்னோட அப்பா அம்மா இங்க எங்கேயோ தான் இருக்காங்க அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒன்ன கவனிக்கிறாங்க. அதை பார்த்ததும் இவங்க அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அன்னைக்கு நைட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்ல வர இந்த கதை ஒரே மர்மமா இருக்கு. ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தர் அந்த டென்ட்டுக்குள்ள போன அன்சாவும் அவரோட ஒய்ஃபான மக்வானாவும் வழிபாட்டுக்கு தேவையான எல்லா ஜாமானும் இருக்கான்னு பாக்குறாங்க. அந்த இடத்துல சிவலிங்கமும் சிவனோட போட்டோவும் இருந்திருக்கு. உங்களுக்கு நல்லாவே தெரியும் சிவன் சக்தி உள்ள கடவுள்னு. இந்த தம்பதி சிவனை மறுபிறவி அதுக்கப்புறம் அழிவுல இருந்து காக்கும் கடவுள்னு நினைக்கிறாங்க. இவங்க ரொம்ப பயபக்தியோட அவரை வழிபட்டுட்டும் வந்திருக்காங்க. அந்த தம்பதி இன்ஸ்பெக்ஷன் செஞ்சிட்ட பிறகு வெளியில சூடாவும் உள்ள ஈரமாவும் இருந்திருக்கு. உடனே வேலை செய்யவும் ஆரம்பிக்கிறாங்க. இவங்க செஞ்ச முதல் விஷயம் என்னன்னா, சில விறகுகளை எடுத்து நெருப்பு குழியில போடுறாங்க. அந்த நெருப்பும் நல்லா எரிய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு மக்வானா ஒரு பேப்பர் ஒண்ணு எடுத்து குறிப்பு ஒண்ணு எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுதி முடிச்சிட்ட பிறகு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்ததும் அவரை படிச்சு பார்த்துட்டு கைரேகை ஒண்ணு வச்சு சாமி போட்டோக்கு முன்னாடி வச்சிடுறாங்க. அன்சாவும் அவரோட ஒய்ஃபும் அந்த சடங்குல புதுசா சேர்த்திருக்க அந்த சாதனத்தை பாக்குறாங்க. அது ஒரு கதவு சட்டங்கும் போல இருக்கு. ஆனா அது உள்ள கதவு இல்லாம பிளேடு போல உள்ள ஒரு ஸ்கிராப் மெட்டல் இருக்கு. அந்த நெருப்பு குழி பக்கத்துல இந்த ஸ்ட்ரெச்சரை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ஸ்ட்ரெச்சரோட மேல் பகுதியில வெள்ளை கயிறும் கட்டி இருந்திருக்கு. இந்த தம்பதியர் என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்ட்ரெச்சருக்கு முன்னாடி மண்டிடுறாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே சத்தமா சடங்கு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மந்திரம் சொல்லி முடிச்ச பிறகு வெள்ளைக்கயிறோட மறுமுனைய ஹன்சா கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து அந்த பிளேடு போல இருக்க ஸ்கிராப் மெட்டலை மேல நிலையா நிறுத்தி வைக்கிறாரு. நெருப்பு குழியில இருந்த நெருப்பு வெடிக்கிற சத்தம் மட்டுமே அவங்க பயத்தை கிளப்பிச்சே தவிர, ஆனா அவங்க நெஞ்சில துளி அளவு கூட பயன்றது இல்லை. ஏன்னா அந்த சடங்கை அவங்க முடிச்சே ஆகணும்னு உறுதியா இருந்திருக்காங்க. கடைசியா அன்சாவும் மக்வானாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க அன்பு பார்வையில. கொஞ்ச நேரம் கழிச்சு நெருப்புக்கு முன்னாடி தலைய வைக்கிறாங்க. வச்சிட்ட பிறகு அன்சா இழுத்து புடிச்சு வச்சிருந்த அந்த கயிறை விட்டுறாரு. மறுநாள் அன்சாவோட குழந்தைங்க கண்டுபிடிச்ச அந்த விஷயம் என்னன்னா, துருப்பிடிச்ச கலர்ல இருந்த அந்த திரவம் அன்சா மக்வானாவோட ரத்தம்னு நெருப்பு குழியில கடந்த 2 இறைச்சி துண்டுகள் அந்த பிளேடு மெட்டலால் வெட்டப்பட்டு துண்டாக்கப்பட்ட வெந்து வேகாம இருந்த அந்த 2 இறைச்சி துண்டுகள் அன்சா மக்வானாவோடதுன்னு நிரூபணமாகுதுங்க. குழந்தைங்க அதை கண்டுபிடிச்சிடுறாங்க. மறுபடியும் டென்ட்டை சுத்தி பாக்குறாங்க. அப்படி சுத்தி பார்க்கும்போது தலையில்லாத முண்டமா கிடக்குற அவங்க பெற்றோரோட உடலை பாக்குறாங்க அந்த ஸ்ட்ரெச்சரோட அடியில. உடனே அந்த டென்ட்டை விட்டு வெளியேறி உடனே ஊர் மக்களுக்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. அவங்க போலீஸ்க்கும் கால் பண்றாங்க. இந்த ஸ்ட்ரக்சரோட பேஸ் மாடல் இப்படிதான் இருக்கும். இதுக்கு பேரு கில்லட்டின்னு சொல்றாங்க. இது அந்த காலத்துல தப்பு செய்யற மனுஷங்களோட தலைய துண்டாக்குற மாதிரி இது வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. அன்சா இந்த கயிறை இழுக்கும் போது இந்த பிளேடு மேல போய் நிலையா நிக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு அவரு அதை சடனா விடும்போது இவங்களோட தலைய அது ரெண்டா துண்டாக்கிருது. போலீஸ் அந்த கோவிலுக்குள்ள வராங்க. அந்த லெட்டரை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லெட்டர்ல எழுதியிருக்கிறது என்னன்னா, ஏன் இதை செஞ்சாங்கன்னு அவங்க சொல்லல, ஆனா இது எங்களோட விருப்பம்னு அந்த லெட்டர்ல குறிப்பிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பண்றதுனால இவங்க உயர் சக்தி கடவுளான சிவன் இல்ல வேற கடவுளோட சக்தி கிட்ட நம்மளால நெருங்க முடியும்னு நினைச்சிருந்திருக்காங்க. ஆனா இன்றைய நிலவரப்படி இதெல்லாம் சாத்தியமா? நீங்க என்ன இத பத்தி நினைக்கிறீங்க? ஆனா போலீஸோட விசாரணைப்படி இவங்க எந்த வித பண பிரச்சனையோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் பிரச்சனையோ இல்ல சொந்தக்காரர் பிரச்சனையோ இவங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. சொல்ல போனா கடவுள் மேல இருக்க நம்பிக்கையினால இத அவங்க பண்ணிருக்காங்க.